கடந்த சில தசாப்தங்களில் பல்வேறு நாடுகள் புதிய பெயர் மாற்றத்திற்கு உட்பட்டுள்ளன. அவற்றுள் சில நாடுகள் அவற்றின் வரலாறு மற்றும் அரசியல் காரணங்களுக்காகவும், சில நாடுகள் கலாச்சார நோக்கங்களுக்காகவும் பழைய பெயரை விடுத்து புது பெயருக்கு மாறியுள்ளன. அந்த நாடுகள் என்னென்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். மியான்மர். மியான்மர் நாட்டின் முந்தைய பெயர் பர்மா என்பதாகும். நாட்டு மக்கள் தொகையில் பர்மிய இனக்குழு ஆதிக்க இனக்குழுவாக இருப்பதால் நாட்டின் பெயரும் பர்மா என்று அழைக்கப்பட்டது. ஆனால் 1989 ஆட்சியை கைப்பற்றிய பர்மிய இராணுவம் நாட்டின் பெயரை பர்மா என்பதிலிருந்து மியான்மர் என மாற்றம் செய்தது. ஈரான். இன்றைய ஈரான் முன்பு பெர்சியா என்று அழைக்கப்பட்டது. பெர்சியாவின் புதிய மன்னராக ஆட்சிக்கு வந்த ரேசா ஷா பால்வி என்பவர் நாட்டின் புதிய தொடக்கத்தை குறிக்கும் வகையிலும் நாட்டு மக்களின் வம்சாவளியை குறிக்கும் வகையிலும் நாட்டின் பெயரை பெர்ஷியா என்பதிலிருந்து ஈரான் என மாற்றம் செய்தார். ஈரான் என்பதற்கு ஆரியர்களின் நிலம் என்பது பொருள். 1935 மார்ச் 21 இந்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மற்றும் மன்னர் ரேசா ஷா வெளிநாட்டு பிரதிநிதிகளை பெர்சியா என்பதற்கு பதிலாக ஈரான் என்ற பெயரையே பயன்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார். தாய்லாந்து. 1939 ஆண்டில் ஃபீல்டு மார்ஷல் பிபுன் சோங்ராம் என்பவர் தலைமையிலான இராணுவ அரசாங்கம் நாட்டின் பெயரை சயாம் என்பதிலிருந்து தாய்லாந்து என மாற்றியது. நாட்டின் பெரும்பான்மை இனக்குழுவான தாய் இனக்குழுவை பிரதிநிதித்துவப்படுத்துவதும் மற்றும் மக்களிடையே பிரபலமாக இருக்கும் பெயரை கொண்டு தேசத்தை அழைப்பதே பொருத்தமானது என இராணுவ அரசாங்கம் பெயர் மாற்றத்தை நியாயப்படுத்தியது. பெயர் மாற்றத்திற்கு முன்பாக தாய்லாந்து சுமார் 800 ஆண்டு காலம் சயாம் பேரரசாக இருந்தது. ஜிம்பாப்வே. நீண்ட காலமாக பிரிட்டிஷ் காலனித்துவ நாடாக இருந்த ஜிம்பாப்வே அப்போது ரோதேஷியா என்று அழைக்கப்பட்டது. பிரிட்டிஷ் அதிகாரியான செசில் ரோட்ஸ் என்பவர் இப்பகுதியை மேம்படுத்தி செம்மைப்படுத்தியதால் அவரது பெயரின் ஒரு பகுதியான ரோட்ஸ் என்பதை கொண்டு இப்பகுதி ரோதேஷியா என்று அழைக்கப்பட்டது. 1980 சுதந்திரம் பெற்ற ரோதேஷியா அதன் காலனித்துவ அடையாளத்தை மாற்றும் பொருட்டு நாட்டின் பெயரை ஜிம்பாப்வே என மாற்றியது. இந்நாட்டில் ஷோனா எனும் பழங்குடியினம் உள்ளது. இப்பழங்குடியின மொழியில் ஜிம்பா ஜிமாம்வே என்பதற்கு ஹவுஸ் ஆஃப் ஸ்டோன் அல்லது ஸ்டோன் பில்டிங்ஸ் என்பது அர்த்தம். இதிலிருந்துதான் ஜிம்பாப்வே அதன் பெயரை பெற்றது. கோத் தெவாயர். கோத் தெவாயர் நாட்டின் பழைய பெயர் ஐவரி கோஸ்ட் என்பதாகும். இந்நாடு ஒரு முன்னாள் பிரெஞ்சு காலனியாக இருந்தது. நாட்டின் அதிகாரபூர்வ மொழியாக பிரெஞ்சு உள்ளது. எனவே ஐவரி கோஸ்ட் என்பதன் பிரெஞ்சு வடிவமான கோத் தெவாயர் என 1985 பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஒரு காலத்தில் இந்நாட்டின் கடற்கரை சட்டவிரோத யானை தந்த விற்பனையின் மையமாக இருந்ததால் இது ஐவரி கோஸ்ட் என அழைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka. இந்த தீவு தேசம் 1972 சிலோன் என்ற பெயரை Sri Lanka என மாற்றிக்கொண்டது. இது சிங்கள மொழியில் வேரூன்றிய ஒரு சொல்லாகும். மேலும் தன்னை ஒரு குடியரசாகவும் அறிவித்தது. இந்த பெயர் மாற்றம் நாட்டின் பன்முக கலாச்சார அடையாளத்தை பிரதிபலிப்பதை நோக்கமாக கொண்டது மற்றும் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் அதன் காலனித்துவ கடந்த கால அடையாளத்தை குறைக்கிறது. சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தின் மற்றொரு பெயர் ஹெல்வெட்டிகா என்பதாகும். லாட்டின் மொழியில் சுவிட்சர்லாந்தின் பெயர் கான்ஃபெடரேஷியோ ஹெல்வெட்டிகா என்பதாகும். இதன் அர்த்தம் சுவிஸ் கான்ஃபெடரேஷன். இதுவே தற்போது சுவிட்சர்லாந்து என மாறியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் postal stamps, car number plates மற்றும் இணையதள முகவரியில் CH என்ற எழுத்துக்கள் இருக்கும். கான்ஃபெடரேஷன் ஹெல்வெட்டிகா என்பதன் சுருக்கமே CH. Cambodia. 1970களில் கம்போடியாவை ஆட்சி செய்த சர்வாதிகார கெமர் ஆட்சிக்கு முன்பு கம்போடியாவின் பெயர் கிங்டம் ஆஃப் கம்போடியா என்பதாகும். கெமர் ஆட்சியின் போது நாட்டின் பெயர் டெமோக்ராட்டிக் கம்பூச்சியா என மாற்றப்பட்டது. கெமர் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பிறகு நாட்டின் பெயர் மீண்டும் கம்போடியா என மாறியது. டர்க்கி. துருக்கி நாட்டின் பெயர் ஆங்கிலத்தில் டர்க்கி என அழைக்கப்படுது. கடந்த 2021 இந்நாடு அதன் பெயரை டர்க்கியா என மாற்றிக்கொண்டது. நாட்டின் ஜனாதிபதி எர்டோகன் இந்த பெயர் மாற்றத்தை அதிகாரபூர்வமாக அறிவித்தார். புதிய பெயர் நாட்டின் விழுமியங்கள் மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிப்பதாக சொல்லப்பட்டாலும் டர்க்கி என்ற ஆங்கில வார்த்தைக்கு வான்கோழி என்பதும் அர்த்தம். எனவே நாட்டின் பெயர் அடிக்கடி சமூக வலைதளங்களில் ட்ரோல் செய்யப்பட்டதாலேயே நாட்டின் பெயர் டர்க்கியா என மாற்றப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.